மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசு அதிகாரிகளை உருவாக்கும் நோக்கில் உங்கள் Impulse. ஸோ DAILY CURRENT AFFAIRSல Jan eighteen and nine நைன்டீனோட தான் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம். Sorry, February eighteen and nineteen. So as usual எப்பவும் போல உள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு திருக்குறள். துன்பம் உறவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை. ஒரு செயலை செய்யும் பொழுது துன்பம் அதிகமாக வந்தாலும் முடிவில் இன்பம் தரும் அச்செயலை மனம் தளராமல் செய்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏதாவது ஒரு விஷயம் வந்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயத்த பண்ணும் பொழுது நடுவுல நிறைய துன்பம் வர்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். பட் அதுக்காக நீங்க ஃபீல் பண்ணிட்டு செய்யாம விட்டுறாதீங்க. ஏன்னா அதுக்கு பின்னாடி உங்களுக்கு வந்து இன்பம் பல இன்பம் விளைவிக்கக்கூடிய ஒரு ஃபியூச்சர்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். பட் அதை கண்டு பயப்படாம கடைசியா நம்மளுடைய சக்சஸ் நம்ம நினைச்சு பார்த்தோம்னாவே வந்து ஈஸியா நம்ம இது எல்லாத்தையும் கடந்து போயிட முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு அழகான கருத்தை தான் ஐயன் வள்ளுவர் அழகா ரெண்டு அடியில நமக்கு சொல்லியிருக்காரு. ஸோ இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். Living Handicraft Treasure Awards, வாழும் கைவினை பொக்கிஷம் விருதுகள் அப்படிங்கிறது வந்து இப்போ கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான விருது அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து இந்த விருது கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பேருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த விருதை வாங்கினவங்களோட நேம் லிஸ்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த விருதுல என்ன கொடுப்பாங்க அப்படிங்கறத வந்து பார்க்கலாம். ஸோ இந்த விருதுக்கு வந்து ஒரு ஒரு லட்சம் வந்து செக் கொடுப்பாங்க. ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு காசோலை, அது கூடவே வந்து எட்டு கிராம் இருக்கக்கூடிய தங்க மெடல், கோல்டு மெடல் வந்து கொடுப்பாங்க. எட்டு கிராம்னா ஒரு பவுன் இல்லைங்களா? ஸோ ஒரு பவுன் அளவு இருக்கக்கூடிய ஒரு கோல்டு மெடல் கொடுப்பாங்க. அது கூடவே காப்பர் மெடல், அதுக்கப்புறம் இது இதுல வின் பண்ணதுக்கான சர்டிபிகேட், இது எல்லாம் தான் வந்து இந்த அவார்ட்க்கு வந்து கிடைக்கும். Live living handicraft treasure awards, வாழும் கைவினை பொக்கிஷம் விருதுகள் அப்படிங்கிறது ஒரு லட்சம் ரூபாய் காசோலை, ஒரு லட்சம் ரூபாய் செக், எட்டு gram gold medal, copper medal, certificate, இது எல்லாமே சேர்த்து நமக்கு வந்து ஒரு பேக்கேஜா வந்து வந்துருது. ஸோ இந்த அவார்ட் வின் பண்ணவங்க யார் யார் அப்படின்னா சி முருகேசன், ராதா. ராதா அப்படிங்கிறவங்க தஞ்சாவூர் கலைத்தட்டு நெட்டி வேலை இந்த ரெண்டு ஒர்க்காக வந்து வாங்கியிருக்காங்க. அடுத்தது ராஜகோபால். ராஜகோபால் வந்து ஈரோடு பஞ்சலோசு லோக சிற்பம், அதாவது பஞ்சலோகா ஸ்கல்ப்சர் இருக்கு இல்லைங்களா, அதுக்காக வின் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பலராமன். பலராமன் வந்து விழுப்புரம்ல இருக்கக்கூடிய சுடு களிமண் சிற்பத்துக்காக வாங்கியிருக்காங்க. நாகமுத்து ஆச்சாரி, அதுக்கப்புறம் லில்லி மேரி. லில்லி மேரிங்கிறவங்க கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய மரச்சிற்பம், மூங்கில் பாயில் ஓவியம் இதுக்கெல்லாம் வந்து வாங்கியிருக்காங்க. கிருஷ்ணமூர்த்தி, கிருஷ்ணன், ஹம்சா பீவி இந்த மாதிரி ஒரு ஒன்பது பேர் வந்து இந்த வாழும் கைவினை பொக்கிஷம் விருதுகளை வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக நம்ம தமிழ்நாட்டிலேயே நிறைய அவார்ட்ஸ் பார்த்துட்டோம். கலைஞர் பொற்கிளி விருதுகள், குடியரசு தின விருது, ஸோ இந்த மாதிரி நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அவார்ட்ஸ் எல்லாமே வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது Poompuhar State Awards, பூம்புகார் மாநில விருதுகள். ஸோ இந்த விருதுகளும் ஒரு ஒன்பது பேருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து என்னென்ன பேக்கேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அங்க பார்த்தோம் இல்லைங்களா, அதே தான். அதாவது அங்க ஒன் லேக் வந்து நம்ம பார்த்திருப்போம். இங்க வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்து இருக்கக்கூடிய cheque, fifteen fifty thousand cheque. அங்க வந்து எட்டு கிராம்னு பார்த்தோம். இங்க வந்து நாலு கிராம் கோல்டு மெடல், அதாவது அரை பவுண்ட்ல இருக்கக்கூடிய கோல்டு மெடல். அதே மாதிரி அங்க பார்த்தா அதே காப்பர் மெடல். இதை வின் பண்ணதுக்கான சர்டிபிகேட். இந்த நாலும் சேர்ந்த பேக்கேஜ் தான் இந்த பூம்புகார் மாநில விருது. இதை வின் பண்ணது யார் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சி வே ராமகிருஷ்ணன், குணசுந்தரி, காத்தான், ரே மெய்யார், அதுக்கப்புறம் ரமேஷ், ஸ்ரீதர், கார்த்திகேயன், கல்யாணகுமார், சந்திரசேகரன். இவங்க எல்லாரும் வந்து இந்த பூம்புகார் மாநில விருதுகளை வந்து வின் பண்ணியிருக்காங்க. அடுத்தது chief election commissioner, தலைமை தேர்தல் ஆணையர். நம்மளோட இந்தியா இருக்கு இல்லைங்களா, ஸோ நம்மளோட சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய சீஃப் எலெக்ஷன் கமிஷனரை வந்து நம்ம அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம். யார் இப்போ ரீசெண்டாக வந்து அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்னா ஞானேஷ் குமார் அப்படிங்கிறவர் தான் நம்மளுடைய நியூ chief election commissioner. அதாவது புது தலைமை தேர்தல் ஆணையர் வந்து நம்மளோட இந்தியாவுக்கு யாரு அப்படின்னா ஞானேஷ் குமார் அவர்கள் தான். ஸோ இவர் வந்து எத்தனாவது சீஃப் எலெக்ஷன் கமிஷனரா இருக்காரு அப்படின்னா twenty six chief election election கமிஷனரா வந்து இருக்காரு. ஸோ இந்த எலெக்ஷன் கமிஷனர்ஸ்லாம் இருக்காங்க இல்லைங்களா, இவங்களுடைய டைம் பீரியட் டென்யூர் வந்து எவ்வளவா இருக்குது அப்படின்னா இவங்க வந்து சிக்ஸ்டி ஃபிஃப்த் இயர் வரைக்கும், இவங்களோட ரிட்டையர்மெண்ட் ஏஜ் அப்படிங்கிறது சிக்ஸ்டி ஃபிஃப்த் இயர். ஸோ இவங்க வந்து சிக்ஸ் இயர்க்கு வந்து இருக்கலாம். சிக்ஸ்டி ஃபிஃப்த் இயர் வரைக்கும் அவங்களுடைய சிக்ஸ்டி ஃபிஃப்த் இயர் அல்லது சிக்ஸ் இயர், இதுதான் வந்து இவங்களுடைய டென்யூர். ஸோ இந்த சீஃப் எலெக்ஷன் கமிஷனரை வந்து யார் அப்பாயிண்ட் பண்றாங்க அப்படின்னா ஒரு மூணு பேர் கொண்ட குழு. ஸோ அந்த கமிட்டியில தான் வந்து இது வந்து அந்த கமிட்டியில இருந்து தான் வந்து இவங்களை வந்து அப்பாயிண்ட் பண்றாங்க. ஸோ அந்த கமிட்டியோட ஹெட் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிஎம், அவர் தான் வந்து ஒன் ஆஃப் the member, நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர். அடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா யூனியன் ஹோம் மினிஸ்டர், அதாவது மத்திய உள்துறை அமைச்சர் இருக்காங்க இல்லைங்களா, அவரு. அடுத்தது லீடர் ஆஃப் அப்போசிஷன் பார்ட்டி, அதாவது எதிர்கட்சி தலைவர். இவங்க தான் வந்து இதை முடிவு பண்ணி கொண்டு வராங்க.
அடுத்தது TRUST initiative, TRUST முன்னெடுப்பு. ஸோ இந்த TRUST அப்படின்னா அதோட எக்ஸ்பான்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா transforming relationship utilising strategic technology. So இதை தான் வந்து நம்ம TRUST அப்படின்னு சொல்கிறோம். டிஆர்யூஎஸ்டி TRUST. ஸோ இந்த TRUST initiative இருக்கு இல்லைங்களா, இதை வந்து ஸ்டார்ட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்ட்ரி ஒன்றா சேர்ந்து தான் வந்து இதை வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. யார் யார் அப்படின்னா நம்மளுடைய இந்தியா, அதுக்கப்புறம் அமெரிக்கா. இந்தியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து இனிஷியேட் பண்ணது தான் இந்த TRUST initiative, TRUST முன்னெடுப்பு. ட்ரஸ்டோட எக்ஸ்பான்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா transforming relationship utilising strategic technology. So இது வந்து எதுக்காக வந்து மெயின் இதை இனிஷியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா reduce barriers to technology transfer. So அதாவது என்னன்னா நம்மளுடைய தொழில்நுட்ப பரிமாற்றங்கள் இருக்கு இல்லைங்களா, அதுல நிறைய தடங்கல்கள், தடைகள் அப்படிங்கிறது வந்து வருது. ஸோ அந்த டிஃபிகல்ட்டிஸ் எல்லாத்தையுமே ரெடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும், ப்ளஸ் வந்து to enhance the hitech commerce, அதாவது உயர்தர தொழில்நுட்ப வர்த்தகத்தை வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோடும் தான் வந்து இதை வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, Pangsau Pass Festival, பாங்சாவ் கணவாய் திருவிழா. ஸோ இந்த ஃபெஸ்டிவல் வந்து எங்க செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருணாச்சல் பிரதேஷ் இருக்கு இல்லைங்களா, அருணாச்சல் பிரதேஷ்ல இருக்கக்கூடிய நாம்போங் அப்படிங்கிற பிளேஸ்ல தான் வந்து இதை செலிப்ரேட் பண்றாங்க. நாம்போங். ஸோ இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாஞ்சா இந்த இந்த பாங்சாவ் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா, இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அர அருணாச்சல் பிரதேசரும் மியான்மரும் ரெண்டும் வந்து தங்களோட பார்டர் ஷேர் பண்ணிக்கிறாங்க இல்லைங்களா. அதாவது நம்மளோட இந்தியாவும் மியான்மரும் வந்து பார்டரை ஷேர் பண்ணிக்குது. நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த அருணாச்சல் பிரதேஷும் மியான்மரும் மீட் பண்ணிக்கிற இடத்துல தான் வந்து இந்த பாங்ஷா அப்படிங்கிறது வந்து இருக்கு. அதாவது இந்த பாட்காய் ஹில்ஸ் இருக்கும், அந்த பார்டர்ல வந்து பாட்காய் ஹில்ஸ் இருக்கும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கணவாய் தான் வந்து பாங்ஷாவ் கணவாய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதனாலதான் இந்த இந்த நேம்லயே வந்து இந்த ஃபெஸ்டிவல் வந்து செலிப்ரேட் பண்றாங்க. மெயின் வந்து ஏன் வந்து இந்த ஃபெஸ்டிவல் வந்து செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னா அந்த இடத்துடைய கல்ச்சரையும் அந்த ப்ராடக்ட்ஸ் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய சில யூனிக்கான ப்ராடக்ட்ஸையும் வந்து ஷோ ஷோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். To show the culture and their products, அதை வந்து மற்றவங்களுக்கு வந்து காட்டணும், அதாவது மியான்மருக்கும் காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவும், ப்ளஸ் வந்து அவங்களோட ரெண்டு கண்ட்ரியோடைய கல்ச்சர்ஸை எக்ஸ் கல்ச்சர் இருக்கு இல்லைங்களா, அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கணும், கிராஸ் பார்டர் ட்ரேடை வந்து டெவலப் பண்ணணும். அதாவது இந்த இவங்களுடைய இவங்க வந்து இந்த இடத்துல வந்து மியான்மர் கூட ட்ரேட் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான நோக்கங்களுக்காக தான் இந்த ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறது வந்து செலிப்ரேட் பண்ணப்படுது.
ஸோ ஜஸ்ட் இன்னைக்கு பார்த்ததெல்லாம் ஒரு ரிவிஷன் மாதிரி பார்த்துடலாம். Living handcraft handicraft treasure awards, வாழும் கைவினை பொக்கிஷம் விருதுகள் ஒரு ஒன்பது பேருக்கு வந்து நம்ம பார்த்துருந்தோம். Poompuhar State Awards, பூம்புகார் மாநில விருதுகள், இது வந்து ஒரு ஒன்பது பேருக்கு வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அந்த அவார்ட் வந்து யார் யாருக்கு கிடைச்சிது அப்படிங்கிற அந்த நேம் வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது chief election commissioner, தலைமை தேர்தல் ஆணையர் யாரு அப்படின்னா ஞானேஷ்குமார். இவர் தான் வந்து நியூ சீஃப் எலெக்ஷன் கமிஷனரா வந்து இருக்காரு. ஸோ இந்த கமிஷனர் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர்ஸோடைய டென்யூர் அப்படிங்கிறது எவ்வளவு அப்படின்னா சிக்ஸ்டி ஃபிஃப்த் ஏஜ் வரைக்கும் இருக்கலாம், அல்லது சிக்ஸ்டி சிக்ஸ் இயர் வரைக்கும் வந்து இருக்கலாம். ஸோ அதுதான் இவங்களுடைய டென்யூர். யார் இவங்களை அப்பாயிண்ட் பண்றாங்க அப்படின்னா மூணு பேர் கொண்ட குழு. அதோட ஹெட் யாருன்னா பிஎம், ரெண்டாவது பர்சன் யாருன்னா யூனியன் ஹோம் மினிஸ்டர், அதுக்கப்புறம் வந்து எதிர்கட்சி தலைவர். இவங்கெல்லாம் சேர்ந்து தான் டிஸ்கஸ் பண்ணி கொண்டு வராங்க. TRUST initiative, TRUST முன்னெடுப்பு அப்படிங்கிறது வந்து எந்த ரெண்டு கண்ட்ரி சேர்ந்து வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா இந்தியா அண்ட் அமெரிக்கா. TRUST அதோட எக்ஸ்பான்ஷன் என்ன அப்படிங்கிறதும் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. Pangsau Pass Festival, பாங்சாவ் கனவாய் திருவிழா, இது எங்க செலிப்ரேட் பண்ணப்படுது அப்படின்னா அருணாச்சல் பிரதேஷ்ல வந்து செலிப்ரேட் பண்றோம். அருணாச்சல் பிரதேஷ்ல இருக்கக்கூடிய நாம்போங் அப்படிங்கிற ஏரியாவில தான் வந்து செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஸோ இது மட்டும் இல்லை, வீக்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே பிடிஎஃபாக கம்பைல் பண்ணி Impulse T N P S C அப்படிங்கிற டெலிகிராம் குரூப்ல வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க அதையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Thank you.